ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா பாத வெடிப்பு சரியாக என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்முடைய உடலில் பித்தம் அதிகமாச்சு அப்படின்னா பாத வெடிப்பு ஏற்படுது. உடலில் உள்ள அனைத்து நரம்புகளும் பார்த்திங்கன்னா இந்த பாதங்களில் இருக்குது. சுத்தம் செய்து தூண்டும் போது ரத்தத்தை நம்ம சுத்தப்படுத்துகிறது. பாத வெடிப்புகள் உள்ளதால் நடப்பதற்கே சிரமமாக இருக்குது. கல் போன்ற சிறு பொருட்கள் உள்நுழைந்து வலியையும் புண்களையும் ஏற்படுத்துது. பாதத்தில் வெடிப்பு என்பது பலரை சிரமத்திற்கு உள்ளாகும் விஷயமாக இப்போ இருக்குது. நம்ம பாதத்தை சுத்தமாக பராமரிக்கல அப்படின்னா பாத வெடிப்பு ஏற்படுது. உங்களுக்கு பாத வெடிப்பு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் தேன் அல்லது ஆலிவ் ஆயிலை தடவி வரலாம். இந்த முறையை வாரத்திற்கு தொடர்ந்து ஒரு முறை அல்லது 2 முறை செய்து வரலாம். வாழைப்பழத்தை மசித்து அதை உங்கள் பாதங்களில் 10 நிமிடம் நல்லா தடவி ஊற வைத்து அதுக்கப்புறமா நீங்கள் கழுவிட்டு வரணும். இந்த மாதிரி செய்கிறதால பாத வெடிப்புகள் படிப்படியாக குறையும். எலுமிச்சை சாறை இளம் சூடான நீரில் கலந்து வாரத்திற்கு 2 முறை நீங்கள் பாதங்களில் தேய்த்து 10 நிமிடம் கழித்து பின் கழுவுனீங்க அப்படின்னா பாதங்களானது மென்மையாகும். தேங்காய் எண்ணெய் மற்றும் விளக்கெண்ணெயை சமமான அளவில் எடுத்து நீங்கள் பாதங்களில் மஞ்சள் கலந்த நீரில் தேய்த்து வந்தீங்க அப்படின்னா வெடிப்புகள் மறையும். காலணிகள் தேவைப்படாத நேரத்தில் அதை அணியாமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி தேங்காய் எண்ணெயை கால்களில் தடவி வரலாம். இதற்கு ஒரு எளிமையான மெத்தடும் இருக்குது. காலை நீங்கள் முதல்ல ஸ்க்ரப் செய்து கொள்ளணும். அதன் பின் எலுமிச்சை பழத்தை 2ஆக நறுக்கி அதை கால்களை தேய்த்து கொள்ளணும். பிறகு ஒரு அகலமான பிளாஸ்டிக் பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி அதில் 2 டேபிள் ஸ்பூன் சோடா உப்பை சேர்த்து பின் சாதா உப்பு, ஷாம்பு போன்றவற்றை கலந்து கொள்ளணும். காலை வைத்து ஒரு 15 நிமிடம் அப்படியே விட்டுடணும். இதனால் காலில் உள்ள அழுக்குகள், இறந்த செல்கள் அகற்றப்படும். பிறகு காலை தொடத்து விட்டு ஒரு பவுலில் சர்க்கரை மற்றும் தேங்காய் எண்ணெயை சேர்த்து கலந்து அதை கால் முழுவதும் நன்கு மசாஜ் செய்வது போல் தடவ வேண்டும். அதனை ஒரு துணியால் துடைத்து பிளாஸ்டிக் கவரை நீங்கள் காலில் கட்டிக்கணும். இதை அப்படியே நைட் ஃபுல்லாக விட்டுடணும். காலை எழுந்ததுக்கு அப்புறமா அதை கழட்டி குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். இவ்வாறு வாரத்திற்கு நீங்கள் 2 முறை செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதால் உங்களுக்கு இந்த பாத வெடிப்பு பிரச்சனையானது ஏற்படாது. மருதாணி இலை மற்றும் மஞ்சள் கிழங்கு இதை இரண்டையும் அரைத்து காலில் தடவி 15 நிமிடம் கழித்து நீங்கள் கழுவணும். இதை வாரத்திற்கு ஒரு முறை செய்து வந்தாலே போதும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.